மூமெண்ட் எடுத்துட்டு மாதிரி இருக்கு அப்ப கேமரா முன்னாடி ஒரு நம்பர் வந்து நின்றுட்டு என் பேர் பார்க் அப்படின்னு சொல்ல அப்ப பேக் இருந்து ஒரு வாய்ஸ் இருங்க யூஎஸ் முன்னாடி உங்களை உங்க முகத்தை காட்டணும் எங்க உங்க திருமுகத்தை காட்டுங்க அப்படின்னு மாதிரி சொல்ல அவர முகத்தை காட்டாரு என்னன்னு பார்த்தா அவருக்கு மீன் மூஞ்சு எஸ் இவர் இவங்க ஊருடைய ரொம்ப ஃபேமஸான ஃபிஷ்மேன் பிஷ்மேன் அப்படியே அந்த டாக்குமெண்ட்ரி வாய்ஸ் வரல கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மள மாதிரியே சாதாரணமான ஒரு உருவத்துல இருந்த இந்த பார் ஒரு டாக்டர் செஞ்ச ஆராய்ச்சினால இந்த மாதிரி ஒரு ஃபிஷ்மேனா மேனா என்னதான் ஒரு ஃபிஷ்மேனா மாறி இருந்தாலும் மக்கள் மத்தியில இவருக்கு ஒரு பயங்கரமான ஃபேம் இருந்திருக்கு இவர மாதிரி நிறைய டாய்ஸ் அதுக்கப்புறம் டிஷர்ட்ஸ் இவருக்கு ஒரு ஃபேன்ஸ் இவர் எங்க பார்த்தாலும் ஆட்டோகிராஃப் வாங்குறது இப்படி ஒரு பக்கம் ஒரு கும்பல் இருந்திருக்கு ஆனா அப்படியே இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு கும்பல் வந்து பாத்தீங்கன்னா இவன் ஒரு சாத்தானுடைய பிள்ளை இவனுக்கு இந்த உலகத்துல இடமே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உருவ பொம்மையை இருக்கிறது அவர் எங்க பார்த்தாலும் அட்டாக் பண்றதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சில மக்கள் இவர் சிரிக்கவும் வச்சிருக்காரு ஒரு சில மக்கள் இவர் கோவப்படவும் வச்சிருக்காரு ஆனா திடீர்னு ஒரு நாள் இவரை காணாம போயிருக்காரு இவரை பார்த்து அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது இவர் எப்படி ஒரு சாதாரண மனுஷனா இருந்துட்டு ஒரு மீன் மனுஷனா மாறினாரு அப்படின்ற கதை தான் இந்த டாக்குமெண்ட்ரி அப்படின்ற மாதிரி இப்ப அந்த டாக்குமெண்ட்ரியை மறுபடியும் மறுபடியும் ப்ளே பண்ணிட்டு ஒரு நபர் உட்காந்துட்டு இருக்காரு இவர் இந்த படத்துடைய ஹீரோ இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்தவரே இவர் அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல கேட்டு சில வாய்ஸ் அது வேற நம்ம மறுபடியும் பாத்துட்டு உட்காந்துட்டு இருக்க அந்த அவருடைய பாஸ் எத்தனை இதே திருப்பி போற அவன் போய் அஞ்சு வருஷம் ஆகுதுல மக்களே அவன மறந்துட்டாங்க இதெல்லாம் தூக்கி போட்டு உருப்படியான வேலை இருந்தா பாரு அப்படி இந்த மாதிரி கடுப்பான கோவப்பட்டு தம் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வர அந்த

அவர் இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அதே மீடியா கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரிப்போர்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு வந்து பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் உள்ள இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க உள்ள போயிட்டு ரொம்ப ஆர்வ கலர்ல எனக்கு மட்டும் மீடியால வேலை கட்சிச்சுன்னா நான் மக்களுடைய பிரதிநிதியா இருந்து அவருடைய பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா சொல்ல ஆனா அதுக்கு இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்த வரைக்கும் எதுவுமே ரியாக்ட் பண்ணாம ஒரு ஃபைல் தூக்கி கையில கொடுத்து போய் வேலை ஆரம்பி அப்படின்னு மாதிரி சொல்ல அப்படின்னா நான் செலக்டரா எனக்கு வேலை கட்சிச்சா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேக்க அதெல்லாம் ஒன்ல டெம்பரரி தான் முதல்ல இந்த ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு வா அப்படின்னு மாதிரி கொடுக்க என்னன்னு பார்த்தா ஜென் அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து இவரு இன்டர்வியூ எடுத்தாங்க வேற யாருமேல நம்ம ஹீரோயின் தான் சரி இந்த பொண்ணு

ஏகப்பட்ட பேர் வந்து கிரிக்க வச்சிருக்காங்க இவ சரியான புடுகு மூட்டை பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கிரிக்கல் இருக்க அதெல்லாம் தாண்டி நம்ம ஹீரோ இப்ப கதவு தட்டாரு அப்படி கதவு தட்டும் போது டக்குன்னு நம்ம ஹீரோயின் கதவு திறக்கறாங்க இந்த இடத்துல அப்படியே பிளாஷ் கட் வச்சு இவங்க ஒரு பிளாஷ் பேக்கா சொல்றாங்க சரியா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வீட்டு கதவை யாரோ தட்டிருக்காங்க யாரா நடுராத்திரி அப்படி கதவு தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பார்த்தா மீனா மாறி போன இவங்களுடைய பாய் ஃப்ரெண்டு அவன் வந்து ஒரு ஓரமா உட்காந்து அழுதுட்டு இருக்க நம்ம ஹீரோன் சிஸ்டம்ல என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கேன்லி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இவன் எப்படி மீனா மாறினா அப்படின்றத கேட்டுருக்காங்க அதுக்கு நம்ம மீனா மாறி போயிருக்க பார்க்க என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா அந்த கேன்லி ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் வந்து ஏதோ ஒரு ரிசர்ச் ஒன்னு பண்ணிட்டு இருந்தாராம் அந்த ரிசர்ச்ல நிறைய காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவன் மனுஷனா இருக்கும்போது பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக போயிருக்கான் அங்க ஒரு சில மாத்திரைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க அந்த மாத்திரைகளை இவன் போட்டிருக்கான் அதை போட்டதுக்கு அப்புறமா தான் இவன் அப்படி மீனா மாறிட்டானா இதை இப்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கையில இருக்கக்கூடிய நகங்கள் எல்லாம் அப்படி பிச்சுக்கிட்டு வருது சோ இப்படி அவன் எப்படி மீனா மாறனா அப்படின்ற ஒரு விஷயத்தை இவன் வந்து ரொம்ப உருக்கமா சொல்லிட்டு இருக்க அப்ப அத கேட்ட நம்ம ஹீரோயின் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாம் சரிதான் மீனா மாறனா எல்லாம் ஓகே என்ன எதுக்கு தேடி வந்து அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டுருக்காங்க என்னன்னு பார்த்தா இப்ப மீனா மாறிருக்காங்களே அந்த பார்க்கு இவன் தான் நம்ம ஹீரோயினா பல வருஷமா ஒன் சைடா லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு ஆனா நம்ம ஹீரோ

ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க போறாரு அதனால நம்ம கம்பெனியை எங்கேயோ கொண்டு போக போற புரியா தீயா வேலை செய்யணும் குமாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் இவரு ஊசி பேட்டி அனுப்ப கட் பண்ணா நம்ம ஆளு வேலை பர்மனன்ட் ஆகணும் அப்படின்னு ஒரு வேகத்துல நம்ம மீன் மனுஷன டாக்குமெண்ட்ரி பண்ண ஆரம்பிச்சிடாரு இங்க இருந்து தான் இந்த டாக்குமெண்ட்ரி ஆனது தொடங்கிருக்கு இன்னதுலதான் நம்ம பார்க் அவனை பத்தின கதைகள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான் இவன் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து ஒரு சாதாரண பயனை தான் வளர்ந்துருக்கான் என்ன அவங்க அப்பா ஒரு பயங்கரமான ஸ்கிரிப்ட் அரங்கிட்டு இவன் படிக்கிறதுக்காக சிவலுக்கு அனுப்பி இருக்காரு அங்க இவன் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம சுத்திட்டு இருந்த போதா அங்க இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஒமேகா த்ரீ அப்படின்னு ஒரு ரிசர்ச் பண்றாங்க அப்படின்னு தெரிய வந்து அந்த ரிசர்ச்ல போயிட்டு இவன் பார்ட்டிசிபேட் பண்ணி இப்படி மீனா மாறிட்டான் அப்படின்னு விஷயங்கள் இப்ப சொல்லிட்டே இருக்க அப்ப டம்மாலு கருவு திறக்கிற ஒரு சத்தம் என்னன்னு பார்த்தா இவடி அப்பா வந்து மீனா மாறி இருக்கக்கூடிய தான் பையனை பார்த்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆவார்னு வந்து பார்த்தா புலீர்னு வந்து தவளாலே வந்து வைக்கிறாரு ஏண்டா உன படிக்கிறதுக்காக ஊருக்கு அனுப்பினா ஆராய்ச்சி என்ற பேர்ல இப்படி மீனா மாறி போய் குடும்ப மரத்தையே வாங்கிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு காசு மூச்சு கத்திட்டு இருக்காரு இது அப்படியே நம்ம ஹீரோ பார்த்து அவ நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க சார் டாக்குமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கேன் சார் ஆஹ் பண்ணு பண்ணு நான் என் புள்ளைய பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆனாக்கலாம்னு பார்த்தா இந்த தத்தல போயிட்டு ஆராய்ச்சி என்ற பேர்ல மீனா மாட்டு வருவான் நீ அவன டாக்குமெண்ட் எடுப்ப நான் என்ன நாக்க வச்சுன்னு இருக்குதா அப்படின்ற மாதிரி கண்ணா பின்னா ஒரு கத்திக்கிட்டு அப்படியே திரும்பி நம்ம ஹீரோ

என்ஜைம் ஒன்று சொரக்கமாக அந்த என்சைம் மூலமா அதுங்களுக்கு தேவையான புரோட்டீன் அதுங்களே வந்து ரிப்ளிகேட் பண்ணிக்குமா உடம்பிலே தானாவே வந்து புரோட்டீன் வந்து உருவாகுமா சோ அதனாலே அதுங்க வந்து பல வாரங்களுக்கு சாப்பிடாம கூட உயிர் வாழுமா சோ இந்த ஒரு மேட்டரை யூஸ் பண்ணி நம்ம மனித இனத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன் சோ அத நான் ஆராய்ச்சியும் பண்ண ஆரம்பிச்சேன் அது மூலயமா எனக்கு சில ரிசல்ட்ஸும் கிடைக்க ஆரம்பிச்சு சோ இதை வச்சுக்கிட்டு என்னுடைய மருந்தை வச்சுக்கிட்டு நான் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு கேன்சரையே குணப்படுத்திருக்கேன் அப்படின்னு இவர் சொல்ல இவர் அடுத்து ஏதோ உனக்கு சொல்ல வராரு ஆனா அத சொல்ல விடாம அந்த பிரஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்றீங்க அப்படின்னா அவங்க மெடிசன் எடுத்துக்கிட்டா ஒரு மூணு நாளைக்கு கூட மனிதர்களால சாப்பிடாம இருக்க முடியுமா

வந்து ஒரு அநியாயமான விஷயம் இல்லையா அதனால அவர் ஒரு பொதுநல வழக்கு போட்டு அது மூலியமா இத பண்ண டாக்டருக்கு நாலு வருஷம் தண்டனையும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது மாசம் சஸ்பென்ஷனே ஒரு வாங்கி கொடுத்திருக்காரா அதை தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பேட்டி பிரஸ் பீப்பிள் கிட்ட சொல்லிட்டு இருக்க இந்த கிம் யாரு அப்படின்றத சின்ன சின்ன பிளாஷ்ல காட்டுறாங்க இந்த ஊர்ல ஏதாவது ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா மக்களுக்காக இறங்கி போராடக்கூடியதுல இவர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆளு மக்களுக்கு நல்லது நடக்கும் கொஞ்சோண்டு ஆசை இருந்தாலும் இப்படி நல்லது பண்ணி பப்ளிசிட்டி தெரிவிக்கிறதுல கொஞ்சம் நாட்ட முடியவர் சோ இவரா வாண்டடா நம்ம மீன் மனுஷன் கேஸ்குள்ள வந்து இப்ப இந்த மாதிரி தண்டனை வாங்கி கொடுத்துட்டாரு அங்க பிரஸ் பீப்பிள் கேக்குறாங்க சரி நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க அவங்க மேல் முறையீடு பண்ணி அதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்க மாதிரி கேள்வி கேட்க அதையும் நாங்க ஒரு கை பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கட் பண்ணா நம்ம வக்கீல மீன் மனுஷன் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயின் இவங்க வந்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டுருக்காங்க இந்த மீட்டிங் நடுவுல நம்ம மீன் மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா கேன் கனா தண்ணி குடிச்சிட்டு இருக்கா அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மீனா மாறி இருக்கா மீனால தண்ணி இல்லாம இருக்க முடியாதுல்ல சோ அப்படி இவங்க குடிச்சிட்டு இருக்க அப்ப வக்கீல் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா பாருங்க பெரிய இடமா நம்ம டச் பண்ணிருக்கோம் இதுக்கப்புறம் தான் நம்ம உஷாரா இருக்கணும் அவங்க எந்த எக்ஸ்ட்ரீம் போனாலும் போவாங்க நம்ம எடுத்து போராடுறதுக்கு ரெடியா இருக்கணும் எப்பவுமே புரியுதா அப்படின்னு மாதிரி அவங்க சொல்லிட்டே இருக்க அப்ப நம்ம பார்க் மீன் மனுஷனுடைய அப்பா இருக்காருல்ல அவர்

கை வச்சிட கட் பண்ணா அப்படி நாட்கள் போகுது நாளுக்கு நாள் நம்ம மீன் மனுஷன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் ஏனா அவனுக்கு வந்து பாத்தீங்கனா நார்மல் ஃபுட் எல்லாம் கிடையாது இந்த மீன் தொட்டில போடுவோம் தெரியுமா அத தான் ஃபுட்டா கொடுக்கறாங்க ஒரு மாதிரி டிப்ரஷன் ஸ்டேட்க்கு போறான் ஒரு மனுஷனா இருந்து அந்த வாழ்க்கை வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துட்டு இப்ப சடனா மீனா மாற மாற அவனுக்குள்ள ஒரு சில வருத்தங்கள் எல்லாம் ஏற்பட்டு ஒரு மாதிரி தனிமையில போயிடுறான் இத வந்து நம்ம ஹீரோயின் பார்க்கறாங்க அவங்க புரிஞ்சிக்கறாங்க ஓகே இவனுக்கு வந்து அவன் மனுஷனா மாறவே மாட்டான் அப்படி மாதிரி நம்புறான் போல இருக்கு இவனுக்கு நம்பிக்கை போயிடுச்சு சோ அதனால இவனை நம்ம தான் தேதணும் அப்படி சொல்லிட்டு அடுத்த காட்சியில என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கனா ஒரு சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க சோ மனுஷங்களாகிய நமக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து சுத்தமா போயிட்டாலும் இந்த கடவுள் மேல நம்பிக்கை கொஞ்சம் இருக்கும் சோ அதை வச்சு உனக்கு தேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சை கூட்டணும்னா அங்க இருக்கக்கூடிய பிரீஸ்ட் வந்து முதல்ல நம்ம மீன் மனுஷன் வந்து ஸ்டேஜ் கூட்டணும் போயிட்டு பிரேயர் பண்ற மாதிரி எல்லாமே நல்லா தான் நடக்குது ஆனா திடீர்னு அந்த பிரீஸ்ட் என்ன தெரியல இவன் ஒரு சாத்தான் இவன் ஒரு சாத்தானுடைய கூலி இவன் அடிங்க அடிச்சு சாகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா மின்னான்னு போட்டு முத்து முத்து நம்ம மீன் மனுஷன் போட்டு முத்தி இருக்க ஆரம்பிச்சு அவ்வளவுதான் ஒரு மிகப்பெரிய கலவரமே ஆயிடுது நம்ம ஹீரோ அவங்க அப்பா எல்லாம் உள்ள பூந்து அந்த பிரீஸ்ட் எல்லாம் போட்டு அடிச்சு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆகி கடைசியில ஒரு வழியா நம்ம மீன் மனுஷனை காப்பாத்தி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அப்ப இந்த அப்பா நம்ம ஹீரோனை பிடிச்சி கண்ணா மின்னா திட்ட ஆரம்பிச்சாரு உன் பேச்சு சர்ச்சுக்கு போன பாரு எங்களை சொல்லணும் அப்படி மாதிரி திட்ட ஆரம்பிக்கும் போது அது ஹீரோயின் வந்து ஆமா இதுக்கு மட்டும் வந்துருங்க உங்க பையன் எப்படி ஆயிட்டா அவன் கஷ்டப்பட்டு இருக்கா அவன் சுத்தமா நம்பிக்கையே போயிடுச்சு அவனுக்கு அவன் எப்படி தேர்த்தலாம் அதெல்லாம் உனக்கு கவலை இல்ல உனக்கு காசு வேணும் இவன் செத்தாலும் பரவாயில்ல அதான உனக்கு அப்படின்னு மாதிரி கேட்க அந்த இடத்துல அப்படியே வண்டி நிறுத்தி நம்ம ஹீரோனை புடிச்சு தர்த்தன்னு வெளில ஏட்டு நீ யாரு முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு கேர்ள் ஃபிரண்ட் பேர் வச்சிருந்தா மட்டும் போதுமா அவன் தான் மீனா மாட்டான்ல அவன நீ கல்யாணம் பண்ணியா கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு மாதிரி கேட்க நம்ம ஹீரோன் அப்படியே அமைதியா இருக்காங்க இது மேல ஒரு செகண்ட் கூட நீ எங்க கூட வரக்கூடாது கிளம்பு அப்படியே கிளம்பு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோன் அப்படியே அழுதுகிட்டே வராங்க வந்து நம்ம மீன் மனுஷனை பார்த்து ஒழுங்கா என்கூட கூட வந்துரு இவெல்லாம் உனக்கு காலி பண்றாரு அப்படின்னு மாதிரி கூப்பிட ஆனா மீன் மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம தலையை குஞ்சுக்கிட்டு அப்படியே காருக்குள்ளே உட்காந்துக்கிறான் இந்த இடத்துல நம்ம ஹீரோனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும் அவ்வளவுதான் அந்த இடத்தையும் நம்ம ஹீரோனை விட்டுட்டு மத்த எல்லாருமே அங்க இருந்து கிளம்ப இப்ப அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் கலையில வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல ஒரு நியூஸ் வந்துருது அதை பார்த்து நம்ம வக்கீல் ஷாக் ஆகும் என்னன்னு பார்த்தா அந்த தண்டனை வாங்கி கொடுத்தாங்களே அந்த ஹாஸ்பிட்டல் அதுக்கப்புறம் அந்த ஆராய்ச்சி பண்ண டாக்டர் அந்த டாக்டர் எக்ஸ்க்ளூசிவா ஒரு பேட்டி ஒன்னு கொடுக்குறாரு அந்த பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா உலக மக்களுடைய பசி அத வந்து நான் சரி பண்ணுன்றதுக்காக தான் இந்த ஆராய்ச்சியை நான் பண்ணேன் இந்த ஆராய்ச்சியை உலகம் முழுக்க எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்காங்க இதனால நம்ம உலக மக்கள் எவ்ளோ பேர் பயனடைவாங்கன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் பணத்தை வந்து நல்ல விதமா பேசிட்டு இருக்க இத வந்து நம்ம ஹீரோ பாக்குற அந்த இடத்துல என்ன இது கதை வேற மாதிரி போயிட்டே இருக்கு நம்ம மீன் மனுஷன் பத்தி பேசவே மாட்டாங்க அப்படின்னு பாத்துட்டே இருக்கும்போதுதான் அப்ப இவனுடைய பாஸ் தனியா கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு அதாவது என்னன்னா மீடியா வந்து டிசைட் பண்ணிட்டாங்க அந்த மீன் மனுஷனுக்கு வந்து நல்ல ஒரு ஃபேம் இருக்குல்ல அதை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து நிறைய காசு எல்லாம் சோ அதனால இதுக்கப்புறம் இந்த மீன் மனுஷன் வந்து நிமையா இருக்கே விட மாட்டாங்கப்பா நீ ஒரு ரிப்போர்ட்டர் அவங்களுக்கு எல்லாம் தெரியாதுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு யார கேக்குறாரு பாத்தீங்கன்னா நம்ம மீன் மனுஷன் அதுக்கு அப்புறம் ஹீரோயின் அதுக்கப்புறம் அந்த லாயர் அவங்க அப்பா எல்லாருக்குமே வந்து இவன் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்து பிலிம் அப்படி தான் வந்து தெரிஞ்சிருக்கும்

ரொம்ப மோசமா நாசம் பண்ணிருக்கான் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பழிகள் எடுத்து போட அந்த நர்ஸ் வந்து அழுது நான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு அவங்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய செட்டப்பே பண்றாங்க அந்த ஹாஸ்பிடல் சைடுல அதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுது அடுத்த சேனி இவ்ளோ நாளா நம்ம மீன் மனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த இந்த மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அவன் பக்கம் திரும்பி போராட்டங்கள் நம்ம மீன் மனுஷனி வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த மேட்டரை நம்ம நம்ம சைடு வைக்கல அவரு கொண்டு வந்து ஏன்னா இப்படி இல்லாம நான் பண்ணுவேன் அவர்தான் எல்லாமே முடிஞ்சு போச்சு ஒட்டுமொத்த கார்பரேட்டா ஒண்ணு கூடிறாங்க இதுக்கு மேல என்னெல்லாம் ஒண்ணும் பட முடியாது அப்படின்னு மாதிரி அவர் கை வரிச்சிட யாருமே நம்ம மீன் மனுஷன புரிஞ்சுக்கவே மாட்டாங்க கூட இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா

நம்ம ஹீரோ வந்து வருத்தத்துல இருக்காரு அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நம்ம மீன் மனுஷனோட அப்பாவும் சென்றுட்டு ஊருக்கு வெளியில போயிட்டு அவரை வந்து ஹோப்பே இறந்துட்டார் அவ்வளவுதான் பையன் இதுக்கப்புறம் வர மாட்டான் அவன் என்னாச்சின்னு தெரியல அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியில சுடுகாட்டில ஒரு மலர் வளையத்தை வச்சுட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் தசைல கதை விட இப்ப நம்ம ஹீரோலாம் காட்டுறாங்க இவர் இட வரைக்கும் டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு நம்ம மீன் மனுஷன வளச்சு வளச்சு ஃபுட்டே செத்து இருப்பா சூழ் அதெல்லாம் ப்ளே பண்ணி பாத்துட்டு இருக்கா அத பாக்க பாக்க தான் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயமே புரியுது எந்த அளவுக்கு இந்த மீன் மனுஷன் வந்து என்ன சொல்லிட்டு ஆனா பாவம் அவனை யாருமே புரிஞ்சுதுல அவனை எல்லாருமே வந்து குட்டம் தான் சுமத்துனாங்க இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கட்டத்துல ரொம்ப வெக்ஸ் ஆயி போன நம்ம ஹீரோ இந்த ரிப்போர்ட்டர் தொழிலுக்கு அவர் எதுக்கு வரணும்னு நினைச்சாரு மக்களுடைய பிரதிநிதியா இருந்து அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் போகணும் அதுக்காக ரிப்போர்ட்டர் நினைச்சாரு அதே இப்ப நம்மளால பண்ண முடியாம இப்படி ஒரு ஃபெயிலியரா வந்து உட்கார்ந்து அவருடைய முக்கியமான வீட்டுக்கு தளம் சொல்லிட்டு போகும்போது வெளியில திடீர்னு ஒரு கும்பல் வந்து நம்ம ஹீரோ வடிக்க ஆரம்பிக்கிறாங்க கூடவே இருந்துகிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறது நீ தானா சொல்லிட்டு நம்ம ஹீரோ சரமறையா போட்டு தாக்கி அதுக்கப்புறம் இந்த மீன் மனுஷன் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க இருந்து போயிட என்னன்னு பார்த்தா அந்த பிரஸ்காரா பாஸ்

உலகமே கைவிட்டாலும் பரவாயில்ல அவனுக்காக நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் வீட்டுக்கு வந்து பார்த்தா கதறி கதிரி நம்ம ஹீரோ அழுறாரு என்னன்னு பார்த்தா வாழ்றதுக்கு விருப்பம் இல்லாம நம்ம மீன் மனுஷன் வந்து தூக்கு போட்டு நான் போல இருக்குது பட் இருந்தாலும் வந்து அவன் உடம்புல கொஞ்சம் உயிர் இருக்கு உடனே நம்ம ஹீரோ வந்து காப்பாத்தி அவன ஹாஸ்பிட்டல சேர்க்கிறாரு அந்த இடத்துல நம்ம மீன் மனுஷனுடைய அப்பாவும் வராரு ஒன்னும் இல்லைங்க பிரச்சனை இல்லங்க காப்பாத்தியாச்சு அப்படின்னு நம்ம சொல்ல அவர் சோகமா போயிட்டு ஒரு மூலையில உட்காந்துக்கிறாரு ஆனா அப்ப அந்த இடத்துக்கு இந்த கிம் வக்கீல் வந்து நேரம் நம்ம ஹீரோடைய கோளாறு போச்சு இன்னும் எத்தனை நாளை நான் ஏமாத்திட்டு இருக்க போறேன் நீ வந்து டாக்குமெண்ட்ரி ஸ்டூடெண்டா நீ ஒரு ரிப்போர்ட்டர் தானே அப்படின்னு மாதிரி சொல்ல அதாவது ஹீரோடைய உண்மைகளெல்லாம் அவங்க அப்பா அதற்கு பேச நம்ம ஹீரோக்கும் டக்குனு கோவம் வந்தது கையை தட்டி விட்டு ஆமாயா நான் ஒரு ரிப்போர்ட் இருக்கான் நீ எங்க கூடவே இருந்துகிட்டு அந்த ஹாஸ்பிடல் மேனேஜ்மெண்ட் கிட்ட காசு வாங்கிக்கிட்டல அப்படின்னு மாதிரி சொல்ல அந்த இடத்துல அவ்வளவுதான் அந்த கிம்மால பேசவே முடியல அப்படியே ஒரு மாதிரி திரும்பி மீன் மனுஷனுடைய அப்பா கிட்ட இங்க பாருங்க சார் இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது சார் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க பணம் பலம் அவங்களுக்கு அதிகம் சார் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது அவ சடனா அவங்க அப்பா என்ன கேக்குறாரு சரி எவ்வளவு காசு கொடுத்தாங்க அப்படின்னு மாதிரி கேட்கிறாரு இத கேட்டு நம்ம ஹீரோக்கு பயங்கரமா மன வருத்தம் ஆயிடுது யோ உன் பையன் எப்படிப்பட்ட ஒரு இன்னசென்ஸ் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கான் நீ எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு சொன்னது மட்டும் இல்லாம இப்ப

தெரியும் நீ ஒண்ணு வருத்தப்படாத இதுக்கப்புறமா நீ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வரைக்கும் இவன் சேர்த்து வச்சிருந்திருப்பான் தெரியுமா கொஞ்சம் போனோம் அந்த நம்ம ஹீரோன் கையில கொடுத்துட்டு அமைதியா அந்த இடத்த விட்டு நடந்து போக கட் பண்ண அடுத்த நாள் காலையில நம்ம மீன் மனுஷனை பத்தி பயங்கர வைரலான நியூஸ் அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மீன் மனுஷன் அவரா வந்து நானே ஆராய்ச்சிக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆராய்ச்சி கூடத்துக்கே மறுபடியும் போற மாதிரியான ஒரு காட்சி நியூஸ் எல்லாம் இருக்கு போ போய் செத்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் அடிச்சு தொத்துறாங்க இந்த காட்சியை நம்ம ஹீரோ அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு நியூஸ் சேனல்ல பாத்துட்டு இருக்காரு இதுதான் நம்ம ஹீரோ கடைசியா அந்த மீன் மனுஷனை பார்த்தனால அதுக்கப்புறம் அவர் பாக்கவே இல்ல அவருக்குன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லாம நம்பிக்கை கொடுக்குறது யாருமே

எப்படி விற்கணும் எவ்வளவுக்கு விற்கணும் எப்ப விற்கணும் இதெல்லாம் நாங்க தான் டிசைட் பண்ணுவோம் எவ்வளவு விலையா இருந்தாலும் மக்கள் இதை வாங்கணும்னா வாங்கிட்டு ஆகணும் அதுக்கான விலையை நாங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம் ஏன் அவங்கள வாங்க வைப்போம் அதுக்கான டிமாண்டை நாங்களே கிரியேட் பண்ணுவோம் இது அவங்களுடைய தலைவதி உனக்கு என்ன உன் வேலை முடிஞ்சா கிளம்பிட்டேரு அப்படின்ற மாதிரி உனக்கு சொல்லிட அடுத்த சீனே இந்த சயின்டிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ போயிட்டு ஹாஸ்பிட்டல மீட் பண்றாரு அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய ஹீரோ இந்த மீன் மனுஷன் இல்லையா சோ அவங்கிட்ட வந்து என்ன சொல்றா எல்லாமே தப்பா போயிடுச்சுப்பா நான் உனக்கு எவ்வளவு குடும்பப்படுத்திருக்கேன் என்னன்னு பண்ணிருக்கேன் மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் நிறைய தப்பா தான் பண்ணி இதெல்லாம் பண்ண ஆனா கொஞ்சம் கூட நான் நினைக்கல பாப்பி ஆயிடும் சொல்லிட்டு சொல்ல அதுக்கு பதில் சொல்ற டெம்பு கூட நம்ம மீன் மனுஷனுக்கு இல்லாம அப்படியே பாக்க இந்த காட்சி அப்படியே கட் பண்ணா ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம மீன் மனுஷன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல இருந்து அனௌன்ஸ் பண்றாங்க அந்த இறுதி சடங்குக்கு நம்ம ஹீரோ வந்து அழுது நிக்கிறாரு அப்படியே அழுது முடிச்சுட்டு ரொம்ப மன கஷ்டத்தோட நம்ம ஆள் வெளியில வந்தா அங்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர் பசங்க நிக்கிறானுங்க உள்ள போகும்போதே வந்து கேமரா செட் பண்ணி தான் அனுப்பிட்டு பாருங்க பொழுது இருக்கு எடையே கேமரா விட அப்படின்னு நம்ம சொல்ல இடத்துல நம்ம ஹீரோ பயங்கரமா உடஞ்சு போய் அந்த கேமரா ரெக்கார்டிங் எல்லாத்தையும் உடச்சு போயிட்டு இதுல கூட டிஆர்பி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகடா அப்படின்னு சொல்லிட்டு பீச்ல உட்காந்து ஆட ஆரம்பிச்சிருக்க அப்படியே கட் பண்ணி ஒரு சில நாட்கள் போறத காட்டாங்க இந்த ஒரு ட்விஸ்டோ நடக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் இருக்காரு இல்லையா அவர் நேரம் வந்து நம்ம அட்வொகேட் கிம் இருக்கா இல்லையா நம்ம சைடு பேசியிருந்தாரு ஒரு அட்வொகேட் அவர்கிட்ட வந்து அவர் பண்ண தப்பு என்னென்ன தப்புலாம் அந்த ஃபேக்ட்ரியில் நடந்திருக்கு அந்த மருந்து நேரம் என்னென்னலாம் ஆகும் இந்த மாதிரி விஷயங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அவர் அப்புறம் வரா மாற அதை வச்சு பாத்தீங்கன்னா கிம் வந்து நம்ம டாக்டருக்கு கொடுத்துறாங்க ஏழு வருஷம் தண்டனை கொடுத்துறாங்க டாக்டருக்கு அவர் ஒத்துக்கிறாரு அவர் நல்லவரா இருந்ததுனால ஒத்துக்கிட்டார் அவர் அந்த ஹாஸ்பிடலுக்கு வந்து பெனால்ட்டி போடுறாங்க இதனால நம்ம கிம் வக்கீலுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்குது அவர் ஆரம்பத்துலேருந்து நல்லவர் தான் என்ன கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆசைப்படுவார் இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் குள்ள குதிக்கிறாரு இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாத்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் எக்ஸாம் முடிச்சிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லா ஸோ அவங்க ஒரு பக்கம் இப்படி செட்டில் ஆகிறாங்க நம்ம மீன் அப்பா அவர் ஊருக்கு போய் செட்டில் ஆயிட்டாரு இதுல பாவமே நம்ம ஹீரோ தான் அவர் வந்து மக்களுடைய பிரதிநிதியா இருந்து அவங்களோட குறைகளை போகணும் அதுக்கு ஒரு ரிப்போர்ட்டரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சினா அந்த மீடியா கம்பெனிக்குள்ள வேலைக்கு போனாரு ஆனா இன்னைக்கு இதெல்லாம் நடந்து போச்சோ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுது இனிமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர் வேலைய பண்ண பிடிக்காம அதே ஆஃபீஸ்ல வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக இந்த எடிட்டிங் ஒர்க்லாம் இருக்கும் தெரியுமா அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நம்ம ஆள் ஓடிட்டு இருக்காரு இதை தான் நம்ம வெரி ஃபர்ஸ்ட் சீன்ல பாத்தோம் சோ இந்த மாதிரி சமயத்துல தான் இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு பயங்கர சக்சஸ்ஃபுல்லா நம்ம ஹீரோயின் வந்ததை காட்டினாங்க அவங்க வந்து ஒரு போட்டோகிராஃபர் குடுத்துட்டு போனாங்க தெரியுமா அதை பார்த்து தான் இவ்வளவு பெரிய பிளாஷ் பேக்கே இங்க வந்தது இல்லையா அந்த போட்டோவை பார்த்துட்டு எதுக்கு நம்ம ஹீரோ அப்படி ஒரு மாதிரி ஷாக் ஆனார் அப்படின்றத இப்ப சொல்றாங்க அந்த போட்டோவை பார்த்த உடனே உடனே அந்த போட்டோ எடுத்துக்கிட்டு எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா நேரம் ஜெயில இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் தான் போய் மீட் பண்றாரு அங்க நம்ம ஹீரோ கொடுத்து அந்த போட்டோவை எடுத்து காட்டாரு அப்படி காட்டும் போது நமக்கே ஒரு விஷயம் தெரியுது நம்ம ஹீரோன் ஒரு போட்டோவை கொடுத்துருக்காங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா பீச்ல நம்ம ஹீரோ அந்த மீன் மனுஷன் வந்து இறந்து போனதுக்கு அப்புறமா பீச்ல உட்காந்து நம்ம ஹீரோ அழுத்து இருந்திருப்பாரு அதான் வந்து போட்டோகிராஃபா கொடுத்துருக்காங்க ஆனா அதுல வந்து ஒரு சின்ன கை மாதிரி இருக்கு அந்த கை ஒரு மீனுடைய கை அதாவது நம்ம மீன் மனுஷன் இருக்காங்க அவனுடைய கை மாதிரி இருந்திருக்கு

கடல்ல மட்டும் என்ன கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த தான் நம்ம டாக்டர் ஒரு விஷயத்த பண்ணிருப்பாரு இந்த மாதிரி இவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்ப வச்சு அதுக்கப்புறமா இவனை கொண்டு போயிட்டு பீச்ல விட்டுருப்பாரு சோ அப்பதான் நம்ம ஹீரோ உட்காந்துட்டு அந்த பீச்ல உட்காந்து அழுதுட்டு இருந்திருக்கும் போது அத தூரத்துல இருந்தே நம்ம மீன் மனுஷன் பாத்துட்டு இருந்திருப்போம் அப்ப அந்த பக்கம் அந்த கூகுள் மேப் வண்டி போயிருக்கும் அதுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டோ இருக்கும் இந்த போட்டோ தான் நம்ம ஹீரோயின் பாத்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்திருப்பாங்க டாக்டர் வந்து மீன் மனுஷன் பீச்ல விட அவனும் வந்து பாத்தீங்கன்னா பீச்ல போய் கொஞ்சம் கொஞ்சமா போறான் அப்படி போகும்போது நிக்கிறான் நின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கான் கண்டிப்பா ஒரு நாள் என்ன தேடி என்னுடைய உயிர் நண்பன் வருவான் என்ன பத்தி கேப்பான் அப்ப அவனுக்கு உண்மை விஷயம் சொல்லுங்க ஏன்னா ஒரு நல்ல ரிப்போர்ட்டர் அவன் ஒரு நல்ல ரிப்போர்ட்டர் எனக்குமே உண்மையை தேடி தெரிஞ்சுக்கதான் ஆசைப்படுவான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவன் கடலுக்குள்ள அப்படியே ஐக்கிய மாட இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோ இப்ப கதறி கதறி அழுதுகிட்டு நேரா அவருடைய ஆபீஸ்க்கு வர அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோன் வெயிட் பண்ணிருக்காங்க அவங்க கையில ஒரு சின்ன கேசட் ஒன்று குடுக்குறாங்க இதுல என்ன இருக்கு இதுக்கு எங்கிட்ட ஒன்று கொடுக்குறா அப்படின்னு நம்ம நம்ம ஹீரோ கேக்க இந்த பாரு முதல்ல பிளே பண்ணி பாரு உன்னால ஏதாவது பண்ண முடிஞ்ச பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்த விட்டு போக அந்த கேசட்டை இவரும் பிளே பண்ணி பாக்குறாரு அப்படி பிளே பண்ணி பார்க்கும்போது ஒரு கப்பல் புதுசா கல்யாணமான கப்பல் ஹனிமூன் போயிருக்காங்க அங்க வந்து அவங்க ஸ்கூபா டைவிங் பண்ணிட்டே இருக்கும்போது அதுல பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீன் மனுஷன் நீந்திட்டு இருக்கான் அவன் பாதி உடம்பு மீனா மாறி இருக்கு மீதி மனுஷ உடம்பா இருக்கு அப்படியே நீண்டு போயிட்டு இருக்குது அந்த கேசட்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு அத நம்ம ஹீரோ பாத்துட்டு அப்படியே சந்தோஷப்பட்டு இருக்கும் முதல் அந்த இடத்துக்கு அவன் பாஸ் வரும் அவன் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு எடிட்டர் வேலை கொடுத்தாச்சு இல்லையா என்னடா வேலை செஞ்சுட்டு இருக்கியா இல்லைன்னா இன்னும் உட்கார்ந்து அந்த மொக்க டாக்குமெண்ட்ரி தான் பாத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல அந்த நம்ம ஹீரோ இருந்துச்சு இதுக்கப்புறமா என்னால எடிட்டிங் எல்லாம் பண்ண முடியாது ஏன்னா நான் ஒரு ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா எடுக்கிறான் என்ன என்ன வேலை விட்டு தூக்குவீங்களா தூக்குனா தூக்குங்க எனக்கு பத்தி எல்லாம் கவலை கிடையாது மக்களுடைய பிரதிநிதியா இருந்து அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன் உண்மையை கண்டுபிடிப்பேன் அதுக்காக தான் நான் பிறந்திருக்கேன் அதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு